கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இப்பொழுதும் நாம் சங்கீத புஸ்தகத்திற்கு நாங்கள் வந்திருக்கிறோம். ஆதியாகமத்தில் இருந்து நாம் இப்பொழுது கடைசியாக நாம் வந்து யோபுவை பார்த்தோம். இப்போது நாம் வந்து சங்கீதத்துக்கு வந்திருக்கிறோம். இந்த சங்கீதத்தில் மொத்தம் நூற்றி ஐம்பது சங்கீதங்கள் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த சங்கீதத்தை நிறைய எழுதுனது தாவீது ராஜா. சங்கீதங்கள் வந்து எல்லாருக்குமே பிடிக்கும், ரொம்ப அதை நம்ம வந்து வாசிப்போம். சங்கீதத்தை குறித்து வந்து ஒன்றும் டவுட்டு வராது. ஆமாம், ஆனால் சங்கீதம் வந்து என்ன அப்படின்னு சொன்னால், தேவனை துதிக்கின்ற பாடல்கள் தான். அது பாடல், சங்கீதம்னா பாடல் தான். தாவீது இப்போ இதில் நான் சொல்கிறதுக்கு த சங்கீதத்தை வந்து ஒவ்வொரு இதாக சொல்ல முடியாது. ஆனால் சங்கீதத்தில் எனக்கு நான் நிறையா எடுத்துக்கொண்ட அநேக வசனங்களை நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன், சரிங்களா? சங்கீதம் புஸ்தகத்தில் நம்ம முதல் அதிகாரத்தில் பார்த்தோம். அது எல்லாருக்கும் ரொம்ப தேவையான வசனம். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாக இருந்து இரவும் பகலும் தியானிக்கிறவன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரத்தில் நடப்பட்டு தன் காலத்தில் க கனியை தருகின்ற இலையுதிராது இருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். இப்போது பாவிகளின் வழியில் நில்லாமல், பரியாச கூட்டத்தில் உட்காராம, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாக இருந்து இரவும் பகலும் தியானிக்கிறவன் பாக்கியவான். அப்போது நமக்கு டைம், இதிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, நமக்கு டைம் கிடைக்கிறதுல எல்லாம் வீணாக செல்ல நோண்டிக்கிட்டு இருக்காம, மற்றவங்ககிட்ட ஃபோனில் பேசிகிட்டு இருக்காம, கர்த்தருடைய வேதத்தில் நாம் பிரியமாக இருக்கும்போது நாம் பாக்கியவான்களாக இருப்போம். இரவும் பகலும் தியானிக்கணும். இது ரொம்ப அழகான வசனத்தை தாவீது சொல்லியிருக்கிறார். ஏன்னா தேவனுக்கு உகந்த ஒரு காரியம் வேதத்தை நாம் தியானிப்பது. மோசேக்கு க கொடுத்த கட்டளை, கற்பனைகள், இதை வந்து ராஜாக்களுக்கு நீ எழுதி வச்சு அதை வந்து நீ வந்து தியானம் பண்ணணும், டெய்லி இதை தியானம் பண்ணணும், அதன்படி நீங்கள் நடத்தணும், அப்படி ஜனங்களை நீங்கள் வாழணும்னு சொன்னார். அப்போ அப்படிப்பட்ட அந்த சத்தியத்தை, வார்த்தைகளை, தேவனுடைய வார்த்தைகளை நாம் இனிமையாய் நாம் என்ன செய்யணும், உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. அப்புறம் முக்கியமான வசனங்கள், அதாவது என்ன டச் பண்ணதுன்னு சொல்லலாம். எனக்கு என் மனதுக்கு ரொம்ப எந்த வசனங்கள் என்னோடு பேசுச்சு, அந்த வசனங்களில் வந்து நான் ரொம்ப நான் வாஞ்சையாக இருந்தேன். எல்லா வசனமும் நான் க கர்த்தருடைய வார்த்தை தான். ஆனாலும் சில வசனங்கள் எனக்கு மனதில் இருந்த வசனங்கள், சில வசனங்கள் நான் அடிக்கடி நான் அதை தியானம் பண்ணுற வசனங்கள், அதை நான் சொல்கிறேன். பயத்துடனே சங்கீதம் ரெண்டு பதினொன்றில் வருது, பயத்துடனே கர்த்தரை சேவியுங்கள், நடுக்கத்துடனே அவரை அவரில் களி கூறுங்கள்.
நம்ம பயந்துக்கிட்டு கர்த்தரை நம்ம சேவிக்கணுமா? தைரியமா, அப்படி துணிகரமா இல்லை, பயத்தோடும் நம்ம தேவனை சே நடுக்கத்தோடு களி கூறுங்கள். இப்போ ஒரு சந்தோஷமான விஷயம் வருதுன்னா அதில் கூட நமக்கு ஒரு நடுக்கம் இருக்கணும். அது ரொம்ப நம்மளை விட்ட ஒரு இப்போ ஒரு திருமணமே வருது, ஆண்டவரை மறந்துட்டு நம்ம ஜாலியாக இருந்து நம்ம இருந்து எப்பயும் நம்ம மனசில் தேவனுக்கு இருக்கிற பயம் நடுக்கம் இருக்கணும். அதுதான். அடுத்தது, அவரை அண்டிக்கொள்ளும் யாவரும் பாக்கியவான்கள். ஹல்லேலூயா. கர்த்தரை அண்டிக்கொள்கிற யாவரும் பாக்கியவான்கள். அவர் என் தலையை உயர்த்துகிறவரும் என் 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 கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாய் இருக்கிறார் அப்படின்னு தாவீது சொல்றாரு. அடுத்து அதுல தாவீது அதுல வசனம் முக்கியமான வசனம், ரட்சிப்பு கர்த்தருடையது. ஹல்லேலூயா. நீங்க என்னதான் மற்றவங்களுக்கு நீங்க சுவிசேஷம் சொல்லுங்க பிரியமானவர்களே, சிலர்லாம் ஆண்டு கணக்கா வருஷ கணக்கா எவ்வளவு நம்ம சொல்லியிருப்போம், ஆனா அவங்க ரட்சிப்புக்குள்ள வந்திருக்க மாட்டாங்க. காரணம் என்னன்னா, தேவன் அவங்கள தொடரும். ரட்சிப்புன்றது அது கர்த்தருடையது, நம்மளால ஒண்ணுமே முடியாது. அவருடைய கிருபை, அவர் ரட்சிக்கணும். ஹல்லேலூயா. நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதீர்கள். இந்த வசனம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதீங்க. பாவத்தை விட்டு விலகுவதே தேவனுக்கு பிரியம். நீங்கள் பாவத்தை நம்ம கற்பந்தரிச்சா மரணம் தான் நமக்கு முடிவு. அதனால நம்ம மரணத்திலிருந்து தப்பிக்கணும்னா நம்ம பாவம் பண்ணக்கூடாது. அதுக்கு நம்ம கோபமும் இருக்க வேண்டாம். அதில் சொல்கிறேன், நீங்கள் கோபப்பட்டால் நீதியின் பலிகளை செலுத்தி கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருங்கள். நம்ம எப்படிப்பட்ட பலி செலுத்தணுமா? நீதியின் பலி. அவர் சொல்றார் இல்லையா, சாமுவேல் சொன்னார்ல இவர்கிட்ட, எப்பா பலியிடுதலை காட்டிலும் கீழ்ப்படிதல் உத்தமம். அப்போ நம்ம நீதி உள்ளவர்களாய் நம்ம வாழ்றது தேவனுக்கு பிடிக்கும். அந்த மாதிரி பலிகளை செலுத்துவோம். சும்மா வீண் காணிக்கைகளை கொண்டுட்டு வீணா ஸ்தோத்திர பலி செலுத்துறது, அதாவது கர்த்தருக்கும் அவர் சொல்றாரு, அவர்கள் தன் உதடுகளால் என்னை கனம் பண்ணுகிறார்கள், அவர்கள் இருதயமோ எனக்கு வெகு தூரம் இருக்குதுன்றாரு ஆண்டவர். அப்ப நம்ம உதட்டுனால எப்ப பாரு ஸ்தோத்திரம் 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 அல்லேலூயா சொல்றதுல தேவனுக்கு விருப்பம் இல்லை. அதனால நாம் நீதியின் பலிகளை செலுத்தி நாம் கர்த்தர் மேல் பிரியமாய் இருக்க வேண்டும். ரெண்டாவது ஆண்டவர் சொல்றாரு, உம்முடைய முகத்தின் ஒளி எங்கள் மேல் பிரகாசிப்பிக்க செய்யும். ஹல்லேலூயா. இது எவ்வளவு நல்ல வசனம் பாருங்க. தேவன்கிட்ட நம்ம சொல்றோம், ஆண்டவரே உம்முடைய முகத்தின் ஒளியை எங்க மேல பிரகாசிப்பிக்க செய்யும். அப்ப நம்ம முகம் எப்படி இருக்கும்? பிரகாசமா இருக்கும். ஹல்லேலூயா. அடுத்து உம்மில் களி கூறுகிறவர்கள், அதாவது உம் நாமத்தை நேசிக்கிறவர்கள் யாரா? வா நேசிக்கிறவர்கள் என்ன செய்வாங்களாம்? உம்மில் எப்பொழுதும் களி கூறுவார்களாம். நம்ம எதில் அதிகமாக களி கூறுறோம்?
கர்த்தரிடத்திலா? தேவனுடைய நாமத்தை அதிகமாய் நேசிப்பவர்கள் எப்பொழுதுமே தேவனில் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். ஒரு வசனம் சொல்லுது பாருங்க, கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்பதே எனது பலன். நம் பலவீனம் இல்லாமல் இருப்போம். நம்மளுடைய சந்தோஷம் எல்லாம் தேவனுக்குள்ள இருக்கணும் பிரியமானவர்களே. தாவீதின் அழுகை, அதாவது ஆறாவது சங்கீதம், நான் இப்ப சொன்னதெல்லாம் சங்கீதம் அஞ்சுக்குள்ள வருது. ஆறுல என்னன்னா, எப்ப பாரு தாவீது அழுகிறார். அந்த அந்த வசனம், அந்த ஆறாவது பாடல் முழுக்கும் அழுகையின் பாடல். அதுல அவர் சொல்றாரு, நான் என் படுக்க நினைய நினைஞ்சு போடுற அளவுக்கு ராத்திரியெல்லாம் நான் அழுகிறேன்றார். அப்புறம் சொல்றாரு, கர்த்தர் என் அழுகையின் சத்தத்தை கேட்டார். ஹல்லேலூயா. இந்த வார்த்தை நான் அடிக்கடி நினைப்பேன் பிரியமானவர்களே. அவர் நம்ம அழுகையின் சத்தத்தை கேட்கிறவர். ஆமென். யாரு தேவ சமூகத்துல அழுதாலும் அந்த கண்ணீரை நீங்க தரையில வடிக்கிறீங்களோ உங்க புடவையில வடிக்கிறீங்களோ, ஆனா அது அவர் பாதத்தில் விழுகிறது. ஹல்லேலூயா. இங்க நம்ம வடிக்கிற கண்ணீர் அவர் துருத்தியில வச்சிருக்கிறாரு. அதற்கு கணக்கு பார்த்து கட்டாயம் ஆசீர்வாதத்தை நமக்கு தருவார். அதான் அவர் சொல்றாரு, அவர் என் அழுகையின் சத்தத்தை கேட்டார். அடுத்து சொல்றாரு, எப்பா நீ சத்துருக்களுக்கும் சத்துருவை குறித்தும் துன்மார்க்கரை குறித்தும் ஏழாவது சங்கீதத்துல ஏழாவது சங்கீதம் ஏழாவது அதிகாரத்துல பாடுறாரு. அவரோட சத்துரு துன்மார்க்கன் இதை பத்தியே பாட்டு பாடுறாரு. சரிங்களா? அடுத்து சொல்றாரு, கர்த்தருடைய நாமம் பூமியெங்கும் மேன்மை உள்ளது. எட்டாவது அதிகாரத்துல ஆஹ் ஒன்பது ஒண்ணுல, கர்த்தாவே என் முழு இருதயத்தோடு உம்மை துதிப்பேன். ஹல்லேலூயா. தாவீது ஒரு நாளைக்கு ஏழு முறை துதிப்பார். அப்போ அவர் சொல்றாரு, என் முழு இருதயத்தோடு உம்மை துதிப்பேன். அதனாலதான் அவருக்கு வந்த எல்லா இக்கட்டுகள்ல இருந்தையும் கர்த்தர் அவளை அவரை விடுவித்தார். எத்தனையோ முறை சாகிறதுக்கு சவுல் அவளை நெருக்கும் போதும் கர்த்தர் விட்டு கொடுக்கல. எத்தனையோ சத்துருக்கள் சூழ்ந்து வந்தாங்க, எவ்வளவோ அவனுக்கு சூழ்ச்சிகள் பண்ணாங்க. ஆனா ஒரு விஷயத்துல கூட தேவன் அவரை விட்டு கொடுக்கல. ஆம் பெருமானவர்களே, துதிக்கிறது தாவீதிடத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்து, கர்த்தருடைய நாமம் பூமி எங்கும் மேன்மை உள்ளது. உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை. சிறுமைப்பட்டவர்களை அவர்களுடைய கூப்பிடுதலை கர்த்தர் மறவார். அல்லேலூயா. எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை. ஆஹ் பெர்குமன் ஐயா ஒரு பாட்டு எழுதியிருப்பார், மறவா இயேசு மறவா ஒரு இமை பொழுதிலும் மறவா.
மறவா இயேசு மறவா, என்னை உண்டாக்கிய இயேசு மறவா. அந்த பாட்டு உண்மையில அது வெளிவந்தப்பெல்லாம் பார்த்தா பிரியமானவர்களே, அதை போட்டு போட்டு கேட்டு கேட்டு அது என்ன மறந்து அந்த பாட்டை பாடுவேன். ஏன்னா அவர் நம்மளை மறக்க மாட்டார். நீங்கள் பாடுங்களேன், நீங்கள் பாட ஆரம்பிக்கும் போதே அவர் நம்ம நினைவு கூறுவார், நம்மளை மறக்க மாட்டார். மறந்தா தானே நினைக்கிறதுக்கு. அவர் இந்த பாட்டை பாடிக்கிட்டே இருந்தால் நம்மளை அவர் மறக்கவே மாட்டார். நம்மளை நிச்சயமாக நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான். அவர் நம்மளை எளியவர்களையும் சிறியவர்களையும் தேவன் மறப்பதில்லை. அவர் கூப்பிடுதலின் சத்தத்தை அவர் கேட்கிறார். இந்த விசுவாசத்தோடு நாம் ஜெபிப்போம். ஹல்லேலூயா. அடுத்து கர்த்தர் நீதிமானின் மேல் பிரியப்படுகிறார். ஆஹ் பதினொன்னு ஏழுல அவர் நீதிமான் மேல ரொம்ப பிரியமா இருக்கிறாரு. அது மாத்திரம் இல்ல, இவர் கர்த்தருடைய சொல்ல வசனத்தை என்ன சொல்றார் தெரியுமா? ஏழு முறை உருக் ஆஹ் குகையில மண் குகையில உருக்கப்பட்ட வெள்ளியை போல சுத்த சொற்களா இருக்கிறதாம் தேவனுடைய வார்த்தைகள். ஆமேன். உண்மைதான், அவருடைய வார்த்தைகள் எல்லாமே பரிசுத்தம்தான். ஆமேன். அவர் சொல்றார், உம்முடைய கிருபையின் மேல் நான் நம்பிக்கையாக இருக்கிறேன், உமது ரட்சிப்பில் என் இருதயம் களி கூறும். அல்லேலூயா. நிச்சயமா பிரியமானவர்களே, நம்ம ரட்சிப்பில் களி கூறும் போது, தேவனுக்குள் மகிழ்ந்து களி கூறும் போது நம்ம வாழ்க்கை நமக்கு நமக்கு மாத்திரம் இல்லை, நம்ம குடும்பத்தினருக்கு மாத்திரம் இல்லை, அநேகருக்கு ஆசீர்வாதமாய் அது இருக்கும் பிரியமானவர்களே. அடுத்து கர்த்தாவே, இந்த பதினைந்தாவது அதிகாரம் முழுசும் பிரியமானவர்களே, அதுல உள்ள வசனங்கள் எல்லா வசனங்களும் தாவீது பாடின அந்த வார்த்தைகள் எல்லாமே ரொம்ப ரொம்ப தேவையான ஒரு வார்த்தைகள். யாருன்னா அவர் சொல்றார், கர்த்தாவே யார் உம்மோட கூடாரத்துல தங்குவா, யார் உம் சமூகத்துல வாசஸ்தலம், பரலோகத்துல வாசஸ்தலம் பண்ணுவான்னா நீதி செய்கிறவன். அல்லேலூயா. பிறர் மேல குற்றம் சொலுத்த குற்றம் சொல்லாதவன், யாரை குறித்தும் குறை கூறுறது. இன்னைக்கு உண்மையில ஏதோ ஒரு குறைய நம்ம சொல்லிடுறோம் பிரியமானவர்களே, அதை கண்ட்ரோல் பண்ணவே முடியல. நம்ம நினைத்து பார்ப்போமே, நம்ம குறை சொல்லாம வாழ்றோமா? ஏதோ ஏதோ ஒரு வகையில என்னால முடியல, சின்ன சின்ன வார்த்தைகள் தெரியாம வந்துருது, குறை சொல்லிடுறோம். செஞ்சதை தான் சொல்றோம், ஆனாலும் அது குறையா இருந்தா தவறு தான். ஆனா குறை சொல்லக்கூடாதான். அது மாத்திரம் இல்ல, அவன் யாரா தேவனுடைய சமூகத்துல இருக்கிறவங்க அயலான் மீது சொல்லப்படுகின்ற நிந்தையான வார்த்தைகளை அவன் ஏறெடுக்க மாட்டான். நம்மனா இன்ட்ரெஸ்டா கேட்போம், இந்த வீட்டில் அந்த நடந்தது ஏன் தெரியுமா உனக்கு, அவங்க வீட்டுக்காரர் அப்படி வந்தார், இவன் மாமியார் இப்படி பண்ணாங்க, இவன் மருமக இப்படி பண்ணான்னு அடுத்த வீட்டு கதையை சொல்லும்போது, நிந்தைகள் அவங்கள பற்றி இப்படி பண்ணிட்டான் அப்படி பண்ணிட்டான்னு சொல்லும்போது நம்ம என்ன பண்ணுறோம்? அதை ஏறெடுத்து கேட்கக்கூடாதான். அவன் தான் தேவனுடைய வாசஸ்தலத்தில் தங்குற நீதிமானாம். ஹல்லேலூயா. அடுத்தவன் சொல்லுகிற அந்த நிந்தையான பேச்சை அடுத்தவங்க மேலே போடுறதை நம்ம கேட்கக்கூடாது. ரெண்டாவது, குற்றமில்லாதவன் மீது அவன் மீது நாம் குற்றம் சுமத்தும்படி பரிதானம் வாங்கக்கூடாது, சாட்சி சொல்லக்கூடாது, பொய் சாட்சி. பத்து கட்டளையில் இது ஒன்றும் இல்லை, பொய் சாட்சி சொல்லாத. அடுத்து வட்டிக்கு கடன் கொடுக்கக்கூடாதான். ஹல்லேலூயா. பழைய ஏற்பாட்டில் என்ன போட்டிருக்கு? நீ உன் சகோதரனுக்கு வட்டிக்கு கடன் கொடுக்கக்கூடாது, ஆனால் அந்நியன்ட்ட நீ கடனை தண்டிக்கலாம் அப்படின்ற வட்டி வாங்கிக்கலான்ற ஒரு வார்த்தை வந்திருந்தது. அது வந்து வட்டி விடுறவங்களுக்கு தான் பிரியமானவர்களே, அதை ஒரு பிஸ்னஸாக பண்ணுறாங்கல்ல அவங்களுக்கு தான். சொந்தத்தில் கேட்குறாங்க, சகோதரன் கேட்குறாங்க அப்படின்னு சொன்னால் வட்டி வாங்குறது தேவனுக்கு அது பிரியமில்லாத காரியம், அது நீதிமான் இல்லை. உன்கிட்ட இருந்தால் கொடுன்றார் ஆண்டவர், உன்கிட்ட இருக்கா கொடு, உன் இருதயத்தை அடைக்காத அப்படின்றார். வட்டி கொடுக்கக்கூடாது, பொய் சாட்சி சொல்லக்கூடாது, அடுத்தவங்க மேலே ஏறெடுக்கப்படுற அவதூறுகளை நம்ம காது கொடுத்து கேட்கவும் கூடாது, அதுக்கு நம்ம தலை சாய்க்க செவி சாய்க்கவும் கூடாது, அதை நம்ம ஏறெடுத்துக்கிடக்கூடாது. நாமும் மற்றவர்களை குறை பேசக்கூடாது. ஹல்லேலூயா. அது மாத்திரம் இல்லை, கர்த்தருக்கு பயந்தவன் தன் தான் இடுகிற ஆணையில தனக்கு நஷ்டம் வந்தாலும் அவன் அதுல இருந்து தவற மாட்டானாம். இப்போ ஒரு சொல்லு சொல்லிடுவோம், யாரோ ஒருத்தரை கேட்குறாங்க, ஆ நான் செய்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிடுறோம். ஆனால் பார்த்தா நம்மளால் அது ரொம்ப பய ஒரு பெரிய காரியமாக இருக்குது. அப்போ ஐயோ இதனால நமக்கு நஷ்டம் வந்துடும், இவன் தருவானா தரமாட்டானா என்னன்னு தெரியல, நம்ம வேற வாயை விட்டுட்டோமேன்னு சொல்லி மாட்டேன்னு மறுப்பு சொல்லக்கூடாது. நீதிமான் இறங்கி கடன் கொடுக்கிறான், எந்த விஷயம்னாலும் சரி, ஒரு சொல்லு நீங்கள் என்ன மற்றவங்ககிட்ட நம்ம சொல்லிட்டீங்கன்னா, அந்த ஆணை இட்டுட்டீங்கன்னா அதுலேருந்து நம்ம நமக்கு கஷ்டம் நஷ்டம் வந்தாலும் அதை விட்டு நாம் அந்த ஆணையிலிருந்து நம்ம பின்வாங்கி போகக்கூடாது. அதான் தனக்கு நஷ்டம் வந்தாலும் நம்ம சொன்ன சொல்ல நம்ம காப்பாற்றணும். அல்லேலூயா. அடுத்து குற்றமில்லாதவர்களுக்கு விரோதமாக, அதுதான் எல்லாவற்றையும் சொல்லியாச்சு. இவங்க எல்லாரும் தேவனுடைய கூடாரத்தில் தங்குகிறவர்கள். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு சங்கீதத்தில் ஒன்று முதல் பதினைந்து அதிகாரம் வரையிலும் நாம் சற்று அதை என்னன்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அதில் பதினைந்தாவது அதிகாரம் முழுவதையும் நாம் கடைபிடிக்கும் போது அதில் எழுதியிருக்கிற வார்த்தையின்படி நிச்சயமாக நாம் தேவனுடைய வருகையின் போது நாம் தேவனிடத்தில் நிற்போம். அதை நாம் கற்றுக்கொள்வோமா? ரெண்டாவது, தாவீதின் இடத்திலிருந்து துதிப்பதை நாம் கற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. அவருடைய அளவில்லாத கிருபை உங்களை நிரப்பி நடத்துவதாக. ஆமென். அல்லேலூயா. God bless you.